சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
இறந்தவர்கள் பெயரில் போலி ஆதார் கார்டு தயார் செய்து
போலி ஆதார் கார்டு தயாரித்து கிரையப்பத்திரம் செய்த சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
கிரையப்பத்திரம் பதிவு செய்த கண்டிக்கிறோம். பலமுறை மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
பலமுறை மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
இறந்தவர்கள் பெயரில் போலி ஆதார் கார்டு தயார் செய்து
இறந்தவர்கள் பெயரில் போலி ஆதார் கார்டு தயார் செய்து கிரையப்பத்திரம் கண்டிக்கிறோம்.
கிரையப்பத்திரம் பதிவு செய்த சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
சீர்காழி சார்பதிவாளரே, மோசடி நபர்களுக்கு துணை போகாதே.
சீர்காழி சார்பதிவாளரை மோசடி துணை நபர்கள் போகாதே.
நில உடைமையாளர்களின் உடைமைகளுக்கு பாதுகாப்பு கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சீர்காழி சார்பதிவாளரை கண்டிக்கிறோம்.
சீர்காழி சப் ரிஜிஸ்டார் அலுவலகத்தில் கடந்த 8/4/2024 அன்று ஒரு பத்திரப்பதிவு நடந்திருக்கு. அது ராமலிங்கம் என்பவர் சண்முகம் பிள்ளை, நடராஜன் பிள்ளை, கண்ணன் பிள்ளை ஆகிய 3 பேர்கிட்ட அவங்களுடைய வீட்டு மனையை தன் பெயருக்கு கிரையப்பத்திரம் பதிவு பண்ணியிருக்கிறார். ஆனால் மேற்படி அந்த கிரையப்பத்திரம் பதிவு செஞ்சு கொடுத்ததாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் 3 பேரும் கடந்த பல வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அதனால உயிரோட இல்லாத நபர்கள் பேர்ல போலியான ஆதார் கார்டு தயார் பண்ணி அவங்களுடைய இடத்தை இவர் அபகரிச்சிருக்கிறார். இது தொடர்பாக எங்களுக்கு தெரிய வந்ததும் நாங்கள் சீர்காழி சப் ரிஜிஸ்ட்ரார் அலுவலகம், மாவட்ட பதிவாளர், மாவட்ட ஆட்சியர், பதிவுத்துறை தலைவர் எல்லாருக்கும் நாங்கள் இது தொடர்பாக இந்த மாதிரியான போலி பத்திரப்பதிவு நடந்திருக்கு, இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு 4/11/2025 அன்று சீர்காழி சார் பதிவாளர் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடக்கிறோம்.